மாமா மாமா சர்வமே மாமா சர்வ மாமா மாமா பாதமே மாமா சர்வமையா மாமா பரந்தாமா உந்தன் பாதம். மாமா பரந்தாமா மாமா திருவடி பாதம் பரவி பணிந்தேன். மாமா திருவடி பாதம் பரவி பணிந்தேன். பரந்தாமா உந்தன் பாதம். அச்சுதா சச்சுதானந்தனந்தனா நாராயணா கோவிந்தா கோகுலா கண்ணா மணிவண்ணா கார்மேக வண்ணா சுவாமி பரம்பொருளே, கல்லுக்கும் இருக்கும் தேவைக்கும் கருவுக்கும் இருக்கும் சிசுவுக்கும் கருணை மொழியின் மாமா கருணை அடாச்சாமி, உங்கள் பாதத்தை பெரியவன் அதே கொண்டு வந்தான். ஏன் மாமா?
எதுக்குப்பா நீயே எது பெரிய மனுஷன் பாதத்தை நான் தான் சின்னவன் தான் படிக்க பணியணும்.
அதனால்தான் மாமா நான் பண்ணிக்கிறேன்.
நீ தான் பெரிய மனுஷனாச்சு அன்னைக்கு.
மாமா நான் பெரிய மனுஷனா, நீங்க ஏன் இந்த வார்த்தையை ஏமாமா இப்படி சொல்றீங்க?
ஆமா, அதனாலதான் மற்ற அண்ணமா நாலு பேரும் திரௌபதியெல்லாம் வந்த உடனே ஆசா பாசமா வர்றாங்க, பாதத்தை பணிகிறாங்க, சேமம் விசாரிக்கிறாங்க.
ஆ ஆ
நீ வர்ற எட்டி பாக்குறதுக்கு எந்த போயிடுற, உள்ள எட்டி பாக்குற போயிடுற, அந்த பக்கம் வந்து போயிடுற.
மாமா, நான் உன்னை உங்களை மதிக்க கூடாது என்பதற்காக அல்ல, பெரியவர்கள்லாம் கூடி பேசிக் கொண்டிருக்கிறீங்க.
ம் ஆ ஆ ஆ
எங்கே சிறியவன் என்னுடைய வார்த்தை சபையில எடுக்குமோ செல்லாதோன்னு தான் அப்படி ஒதுங்கி ஒதுங்கி இருங்கனே தவிர உங்களை அவமரியாதை செய்யணும்னு நான் ஒருபோதும் நினைச்சதில்லை மாமா. என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
நான் தான் தவறா கணக்கு போட்டுட்டாங்க. சரி சரி.
உண்மை அப்படிதான் மாமா.
ஆ
இல்ல மாமா,
தப்பா நான் போட்ட கணக்கு.
இல்ல மாமா, என்ன விஷயம்? இருந்த போதிலும் அண்ணன் அனைவரையும் அனைவரையும் சந்தித்து விட்டு என்னை காண்பதற்காக வந்திருக்கீங்க.
ஆ
என்னவென்று அறிந்து கொள்ளலாமா சுவாமி?
என்ன விஷயம் தெரியுமா?
சொல்லுங்க.
போக சொல்லி.
மாமா அர்ஜுனமா
இந்த பாண்டவர்கள் நான்
நாடு கேட்கவா?
சகாதேவா,
மாயவா பரந்தாமா
உன் அண்ணனாகிய தர்மராஜா என்னை அழைத்து நாடு கேட்க போய் வா மாமான்னு சொன்னாரு.
நாடு கேட்கவா?
ஆமா ஆமா, தங்களையான்னா இது எதுக்கும் உதவாத, இதையா போக சொன்னாங்கறியா எப்படி?
தங்களையா? உங்களையா பிடிச்சி நாடு கேட்க அனுப்பி இல்லை மாமா, உங்களையா நாடு கேட்க பிடித்து அனுப்பினார்? சரி சரி மாமா.
சரி, நாடு கொடுக்க ஆட்சி இல்லைன்னா மறுத்தானா என்ன? ஏன்னா ரெண்டு பெரியவங்க போயவும் இதுக்கு எதுவும் விடை கிடைக்காம வந்துட்டாங்க.
ஆ ஆ நாடு கொடுத்த பாடும் இல்லை, இல்லைன்ற பாடும் இல்லை.
இல்லைன்னா பாடு இல்லை, இதுக்கு என்ன விமோசனம்னு தெரியாம வந்துட்டாங்க.
ஆமா.
அதனால நாடு கொடுக்க மறுத்தா நான் என்னப்பா செய்யறது?
ஆ
பாதி சாம்ராஜ்யம் கொடுக்க மறுத்தா என்ன செய்யறதுன்னு, ஐவராஜாக்களுக்கும் ஐந்து குக்கிராமம் இருந்தா போதுமா?
ஆ ஐவராஜாக்கள் வாழ்வதற்கு ஐந்து கிராமம் இருந்தால் போதுமா? சரி.
அதுவும் இல்லைன்னு சொல்லிட்டா என்ன செய்யறது அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆ
மாமா, அதை தான் நீ என்ன செய்வ?
ஆ
ஐவராஜாக்களுக்கும் ஐந்து வீடு கட்ட நிலம் இருந்தா கூட போதும்னாரு.
ஒரு கிராமம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஐந்து வீடு கட்ட நிலம் இருந்தா போதுமா?
ஆமா, அதுவும் தான் இல்லைன்னு சொல்லிடுறான்.
சரி சரி மாமா.
அட எதிரி நியாயத்தை எடுத்து பேசணும்.
ஆமா ஆமா
எதிரி அங்க இருக்கிறான்னு அவன் நியாயத்தை விட்டுறக்கூடாது, அப்ப நியாயம் பிறக்காது.
ஆமா ஆமா மாமா, நீங்க எதிர் நாயத்தை பேசக்கூடிய ஆளு, எங்க நாயத்தை பேசக்கூடிய ஆள் கிடையாது.
அதனால நான் எதிரியா நின்று வாதாடுறேன். உங்க நியாயத்தை தான் தர்மராஜா பேசுறாருல்ல, எதிரி இங்க இல்ல, எதிரி நியாயத்தை பேசினாதானே இதுக்கு என்ன விடை கிடைக்கும்.
அதுதானே பாத்து. ஆ
அதனால நான் எதிரியா நின்று தர்மராஜா கிட்ட வாதாடினேன்.
சரி, எதிரி எதிரியா நின்னு ஆகட்டும்.
ஐவராஜாக்களுக்கு அப்பதானே விடை கிடைக்கும். அதுக்கு பேச்சுக்கு அப்படி இல்லைன்னு மறுத்துட்டா நான் என்னப்பா செய்யறதுன்னு
ஆமா ஆமா, பேச்சுக்குதான். சரி சரி சரி. ஐந்து நிலமும் கொடுக்க மறுத்துட்டா என்ன செய்வது?
ஆ அப்ப சொன்னாரு, மாமா அந்நிய தேசத்துல போய் கூலி வேலை செஞ்சு கூட ஜீவனம் செஞ்சுக்கிறோம்.
ஆ ஆ ம் சரி,
அந்த சாதத்தை ஒரு ஆலமரத்து விழுதுல உரி கட்டி தொங்க வச்சு அதை நிழல்ல உட்கார்ந்து சாதம் சாப்பிட்டுக்கிறோம்.
தொங்க வச்சு சரி,
அதுக்காகவே அனுமதி கொடுத்தா கூட போதும்.
ஆ
அட பதிமூணு வருஷம் பாண்டவர் எங்கெங்கயோ தெரிஞ்சாங்க பண்ணாங்க, எங்க தெரிஞ்சோம் இன்னைக்கு அஸ்தினாபுரத்துல பாண்டவர் இருக்காங்கன்னு ஒரு பேர் இருந்தா போதும், ஒரு பேர் இருந்தா.
ஆமா அப்படின்னு ஒரு பேர் இருந்தா மட்டும் போதும்
ஆ தர்மராஜா சொல்றாருப்பா.
அப்படின்னு அண்ணா சொன்னாரா?
ஆ அதனால என் தம்பி அஸ்தினாபுரத்தை ஆண்டுகிட்டு மாமா எனக்கு அதுக்காவது அனுமதி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு கேட்டாரு.
சரி, யார் தம்பி?
அவரு சொல்றாருப்பா, அடிக்க ஆயிரம் தடவை என் தம்பி துரியோதனன் நாட்டை ஆண்டுகிட்டுன்னு சொல்றாரு.
ஏன் தம்பி துரியோதனன் எங்க அண்ணன் சொன்னாரா?
அடிக்க ஆயிரம் தடவை சொல்றாரு என் தம்பி துரியோதனன், என் தம்பி துரியோதனன். ஆ சரி, அதுவும் இல்லைன்னு சொல்றான்.
அப்புறம்
அந்த ஆலமரம் எங்க முளைச்சது?
அஸ்தினாபுரத்துல ஆ
அஸ்தினாபுரம் மண்ணில். அதில் அமர்ந்து சாதம் சாப்பிடக்கூட அனுமதி இல்லைன்னு தர்மராஜா சொல்லிட்டா
துரியோதன சொல்லிட்டா
நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டேன்.
ஆ
நீ தான்ப்பா என்ன அடிச்சா பிடிங்கிட்டு வர முடியும்.
அதுதானே.
அதனால அப்படியும் கொடுக்கலாம், என் தம்பியை நாட்டை அஸ்தினாபுரத்தை ஆண்டுக்கிட்டு மாமா தம்பி மாறையும் திரௌபதியும் கொண்டுக்கிட்டு நான் வனத்துக்கே போறேன்ட்டார்.
ஆ ஆ அண்ணா தருமர்
நான் போக மாட்டேன்.
அதானே, அதுதான் நான் சொல்லிவிட்டு வந்துட்டா நீ நினைச்சது நடக்காதே.
ஆ நான் நினைச்சதா?
இல்ல மாமா, நாடு கேட்க போற வேலை கொஞ்சம் முடிஞ்சு போயிருமே.
ஆ ஆமா, அதனால சரி நீ இப்படி சொல்லிட்ட, மற்ற தம்பிமார்களையும் திரௌபதியும் மனநிலை என்னன்னு தெரிஞ்சிட்டு போறம்பா அப்படின்னு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்போ பீமனை கேட்டேன்.
ஆ என்னன்னு?
பீமன் சொன்னா இதை ஆதியில சபதம் வச்சிருக்கிறான்.
ஆமா மாமா, வச்சிருக்கிறார் வச்சிருக்கிறாரு.
ஆ எனக்கு சபதம் தான் நிறைவேறணுமாமான்னா.
அதுக்கு
சபதம் நிறைவேறணும்னா சண்டை நடக்கும்டா, பாரத யுத்தம் நடக்கும்னு.
அப்படியா?
ஆ மாமா சண்டை இன்னைக்கு தான் ஏற்பாடு செஞ்சுட்டு வா, சண்டை நடக்குதுடா வீமா தயாரான்னு சொல்லிட்டு இப்படி சொட்டையில போய் உட்காந்து வேடிக்கை பாரு, என்னையும் பாரு என் சண்டையும் பாரு, கல்கெல்லாம் சட்டை சடன்னு இருக்குது.
அதுக்கு என்ன சொன்னாரு? ஆ செஞ்சுட்டு வா. ஆ அண்ணா சண்டையில் பாரத போர்னு சொன்ன உடனே கை காலெல்லாம் நடுக்கெடுத்துக்கிச்சா?
சண்டைன்னா எனக்கு சேராத.
அதுதானே.
ஆ சரி பீமனை கேட்டேன், இந்த அப்படி சொன்னான்.
ஆமா. ஆ ஆ சரி.
விஜயனை கேட்டேன், அவன் கர்ணன் என்னமோ என்னது எதையும் அறுக்கிறான்
அதான் மாமா, அவருடைய சிரசை நானா இருப்பதால் என் சிரசை அவனா இருப்பதால் ரெண்டு பேரும் சபதம் போட்டுருக்கிறாங்க.
சொல்றான்டா. அது என்னமோ அதெல்லாம் மறந்து போயிட்டேன்.
இல்ல இல்ல, வயசு ஆகாத அதெல்லாம் அப்படிதான் ஆகும்.
எதையும் அறுக்கிறேன்னு சொல்லி வச்சிருக்கிற மாமா
இப்படிப்பட்ட ஆளையா நாடிய அனுப்புனாங்க. இல்ல இல்ல இல்ல, இப்படிப்பட்ட ஆளை நாடிய அனுப்பியிருக்கிறாங்களே.
இவ்வளவு எதுக்கும் உதவாத.
ஆ ஆச்சரியம் தான்.
அதனால கர்ணனுடைய சிரத்தை இருப்பதா என்னுடைய சபதம் மாமா, எனக்கு சபதம் தான் நிறைவேறணும்னா.
ஆ அண்ணா அது அர்ஜுனனும். சரி.
நாடு நகரம் சொத்து சுகம் எதுவுமே வேண்டான்ட்டான்.
ஆ ஆ ஆ
நான் நகுலனும் அவன் சகுனியினுடைய பிள்ளைகளை கொல்றன்னு சபதம் வச்சிருக்கானான்.
சரி
அதனால அவனும் சபதம் தான் நிறைவேறணுங்கிறான்.
சரி மாமா. அப்புறம் ஆ ஆ ஆ
என் தங்கச்சி திரௌபதியை கூப்பிட்டு கேட்டேன், என் தங்கச்சி ஏதோ சபதம் வச்சிருக்காளா?
ஆமா அப்பா ஏற்கனவே எங்க அஞ்சு பேரோட சேர்ந்தா அவ புத்தி அப்படிதான் இருக்கும்.
அவன் உங்க புத்தி ஏதாண்டா வருது,
அதனால அவளுக்கும் ஆனா இத்தனை வருஷமா எங்களோட தான் இருக்கிறா. அதனால அவளுக்கும் அந்த புத்தி வந்து அவளும் சபதம் வச்சிருக்கிறா.
அதனால எனக்கும் சபதம் நிறைவேறணுமா அண்ணா அப்படின்னு என் தங்கச்சி சொல்லிட்டா.
ஆ சரி
அதனால இவங்க மற்றவங்க, அதாவது தர்மராஜாவை தவிர மற்றவங்க எல்லாம் சொன்னபடி பார்த்தா பாரத யுத்தம் தான் நடக்கும்.
ஆ சரி, இதெல்லாம் அவர்களுடைய யோசனை.
தர்மராஜ் அவங்க யோஜனை அப்படி.
சரி,
தர்மராஜா சொன்னபடி வனத்துக்கு போறியா, இல்ல மற்றவங்க சொன்னபடி ஓ மனசுல ஏதாவது ஆசை இருக்குதா, சொல்லிட்டா போலாம்.
ஆ இதை தெரிஞ்சுட்டு போறோம்னா மாமா பாரத போர் என்று சொல்லி நீங்க இவ்வளவு நேரமா இதைத்தான் பேசிட்டு இருந்தீங்களா? அஞ்சாறு
நான் எப்போ யுத்தம்னு சொன்னானோ அதுல இருந்து கை கால்லாம் நடுக்கெடுத்துக்கிச்சுடா, சட்ட சடன்னு நடுக்குது.
பாரதம்னு சொல்லி
சண்டைன்னா சேராத. பாரத யுத்தம் எப்படி நடக்குமோ என்ன பண்ணுமோ எனக்கே புரியல.
பாரதம்னு சொல்லி உங்களுக்கு கைகாலம் எடுக்குதா? மாமா நீங்க பாரதம் என்று சொல்லி பரிகாசம் பேசாதே. போடு போடு போடு. ஆஹா ஆமா ஆமா போடு மாமா பரமாமா. ஓ அர்ஜுனா ஏ மாமா
நான் பேசுறது பரிகாசமா தெரியுதா?
ஏ மாமா பாரதம் பாரதம் கேவலமா பெருசா பேசுறீங்க. மாமா நான் நினைத்தாலே பாரதத்தை மாமா மாமா நான் நினைப்பதிலே மாமா நான் நினைக்கிறேன்.
இனிமே சொல்லுங்க
நான் நினைத்தாலே பாரதத்தை நீங்கள் கொன்று விட்டீர்கள். மாமா பாரதம் என்று சொல்லி
அப்படி என்ன?
பாரதம் பெரிய சண்டை.
ம் எப்படி நடக்குன்னே எனக்கு புரியல.
இந்த பாரதம் பாரதம் பாரதம்னு சொல்லி எங்க அண்ணன் தம்பி மார்கள்லாம் இவ்வளவு நேரம் ஒரு வரையோட்டுல வச்சுட்டு வறுத்தெடுக்காத முறையை நீ வறுத்தெடுத்து தந்திருக்கிற.
ஆமா, யார் நானு போட்டு உங்க அண்ணன் தம்பியும் வருத்தை
ஆமா, பின்ன பாரதமே நான் அவ்வளவு பெரிய விஷயமா மாமா? பாரதமே நான் அவ்வளவு பெரிய விஷயமான்னு கேட்கிறேன்.
உனக்கு கை காலெல்லாம் நடுக்குது,
அதை நான் நம்பணும்
சொல்றதுக்கு நான்
இன்னும் நடுக்கு நிக்கல.
ம்
மாமா. பாரதங்கிறது நான் நினைச்சு பார்த்தா, நான் நினைத்தால் இந்த பாரதம் நடக்கும்.
ம்
நான் நினைச்சிட்டேன்னா நிமை பொழுது இந்த பாரதத்தை என்னால் நிறுத்தவும் முடியும்.
கண்ணு,
நீ
நீ பார்த்து நினைச்சா பாரதம் நடக்கும்.
ஆமா,
நீ பார்த்து நாம ஒருத்தன் இருக்கும்போது எதுக்கு பாரதம்னு ஒண்ணு நடக்கணும் அப்படின்னா?
நடக்காது.
அத்தோடு நடக்காது, நின்று போயிடும். இந்த சின்ன குழந்தைங்க இப்படி மண்ணு கூட்டி விளையாடுவாங்க தெரியுமா?
ஆமா,
மண்ணு கூட்டி விளையாண்டு இந்த குச்சி உள்ள சொருவிட்டு விளையாடுவாங்க. விளையாட முடியுங்காடு எல்லாத்தையும் களைச்சு விட்டு போயிடுவாங்க.
ஒருத்தர் சண்டை வந்துட்டா
சண்டை வந்துட்டா. அந்த மாதிரி நான் பார்த்து கூட்டுனா பாரதம் நடக்கும். களைச்சுற மாதிரி விளையாட்டு பிள்ளைங்க களைச்சுற மாதிரி களைச்சுட்டுனா அந்த பாரதமே நடக்காது. நீ என்னமோ நாடு கேட்க போறங்கிற.
அதுதான்டா உன்னை பெரிய மனுஷன்னு சொன்னேன்.
ஆ
ஆமா,
சகாதேவா, நானும் மூணு யுகமா இருந்துட்டேன்.
ஆ ஆ ஆ போய் பொழப்பு தான்.
நான் பொழைச்ச பொழப்பு இந்த பாரதத்தை பத்தி எனக்கு ஒன்றும் புரியல.
ஆ
நீ பார்த்து எப்படி நினைச்சா எப்படி பாரதம் நடக்கும், வேண்டாம்னா எப்படி தடுத்து நிறுத்துவேன்?
ஆ ஆ
இந்த விவரத்தை கொஞ்சம் சொல்றா கண்ணு.
நான் சொல்லட்டுமா
நீ தாண்டா சொல்லணும். நான் எனக்கு தெரிஞ்சா நானே செய்யறேன்.
மாமா?
ஆ
இவ்வளவு காலம் நீ எங்களோட இருந்து இன்னைக்காவது இந்த மண்டைக்கு என்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு.
ம் எப்பவுமே இருந்தால் தான் தெரியறேங்கிறியா?
ம் இல்ல மாமா, என்கிட்ட கேட்டு நீங்க தெரிஞ்சுக்க என்னங்கிறேன்.
அந்த யோசனை இன்னைக்காவது வந்தது.
ஆமா மாமா, நான் பார்த்து நினைச்சா இந்த பாரதம் நடக்கும்.
சரி, அதை கொஞ்சம் சொல்லுங்க ஆ ஆ
நான் பார்த்து நினைக்கலன்னா இந்த பாரதம் அப்படின்னு நிறுத்திடுவேன்னு சொன்னா இது நடக் பாரதம் நடக்கிறதுக்கு நீங்க சொன்ன மாதிரி நடந்தா நடந்து போயிடும்.
ஆமா, ஆ
பாரதம் நடக்காம இருக்கிறதுக்கு என்கிட்ட வழி இருக்குது.
அது எப்படி எப்படி?
அது எப்படி தெரியுமா? இந்த அஸ்தினாபுரத்துல ஒரு அரியணை ஒண்ணு உற்பத்தி செய்யணும்.
ம்
அழகா ஒரு அரியணை ஜோடிக்கணும்.
சரி, செய்யு.
அந்த அரியணையை ஜோடிச்சு வேற யாரும் இல்ல, எவ்வளவு பாடுபட்டு அண்ணா தருமருக்கு மணிமகுடம் சூட வேணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா?
ஆ ஆ ஆமா,
அண்ணா தருமரை கொண்டு போய் அந்த அரியணையில அமர வச்சிடணும்.
உட்கார வை உங்க அண்ணனை.
உட்கார வச்சுட்டோமா?
ஆ ஆ
உட்கார வச்சுட்டு அவருக்கு நேர்புறமாக மூணு வஜ்ரத்தூண் நிறுத்தணும்.
நிறுத்து.
மூணு வஜ்ரத்தூணை நிறுத்தி அதுல ஒரு வஜ்ரத்தூண்ல எங்க அண்ணா பீம இருக்கிறார் பாத்தியா?
ஆ ஆ ஆமா, ஆ ஆ
எப்ப பார்த்தாலும் சண்டை இல்லைன்னா சாப்பாடு, அதை தவிர அந்த மனுஷனுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஆமா, சூதுவாது தெரியாதவன்டா பாவம் அவன்.
அவரா சூதுவா தெரியாதவரு.
ஆமா ஆமா.
ஆமா,
ஆ
அப்படிப்பட்ட எங்க அண்ணனை பிடிச்சி முத வஜ்ரத்தூண்ல அவரை பிடிச்சி கட்டிடணும்.
ஆ கட்டு.
எங்க அண்ணனை கட்டிட்டோமா? இந்த பக்கம் இடது வலதுபுறமா இருக்கிற வஜ்ரத்தூண்ல எப்ப பார்த்தாலும் இந்த வில்லு எடுத்துட்டு நான் தான் வில்லாளி நான் தான் வில்லாளின்னு ஊர் பூரா சொல்லிட்டு திரியிறாரு எங்க இளைய அண்ணன் அர்ஜுனன்.
ம்
அவரை பிடிச்சி இந்த பக்கம் இருக்கிற வஜ்ரத்தூண்ல கட்டிடணும்.
ம் என்ன செய்யணும்?
மூணாவது என்ன தெரியுமா செய்யணும்? எங்க அஞ்சு பேர்த்துக்கு வாச்சாலே ஒருத்தி.
என் தங்கச்சிடா திரௌபத என் தங்கச்சி.
அப்ப எப்படி இருக்கு எங்க பொழப்பு? ஆ, அதனாலதான் எங்க பொழப்பு இப்படி இருக்குது. உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணி உன் தங்கச்சி பாஞ்சாலியை கூட்டிட்டு வந்து அவளை முப்பட்டியா சிரைச்சி அவளை கருப்புள்ளி செம்புள்ளி குத்தி வனக்கழுதியை கூட்டிட்டு வந்து அவளை அது மேல உட்கார வச்சு இந்த அத்தினாபுரத்து முக்கிய வீதியெல்லாம் சுத்தி கூட்டிட்டு வரணும் அந்த பாஞ்சாலியை.
ஆ ஆ ஆ ஏண்டா பன்னெண்டு வருஷமா உங்களோட வனத்துல தெரிஞ்சு ஒரு வருஷம் ஐங்கார வாசம் அடிமை தொழில் செஞ்ச ஆணுக்கு ஆனா பெண்ணுக்கு பெண்ணா, இந்த பாவத்துக்கலாமா என் தங்கச்சி அப்படி பண்ணுங்கிற?
ம் ஆ ஆ ஆ அவளா அவளா இது சுத்துறா. நாங்க இந்த கதிக்கு ஆளானதுக்கு காரணமே அவதான் மாமா.
என் தங்கச்சி என்னடா செஞ்சா?
என்ன செஞ்சாளா மாமா?
என்ன செஞ்சது? ம்
அவ செஞ்ச ஒரே ஒரு காரியம், அன்று ஒரு நாள் அஸ்தினாபுரத்துல இருந்த மன்னர்களை எல்லாம் நாங்க இந்திரவத்தம் என்ற ஒரு மாளிகை கட்டியதற்காக அழைப்பு கொடுத்து பார்க்க வந்தாங்க.
ஆ ஆ ஆமா, எல்லாம் வந்தாங்க, நானும் தான் வந்திருந்தேன்.
எல்லாரும் வந்தோமா?
ஆமா.
வந்த இடத்துல எல்லாருக்கும் சமபந்தி போஜனம் நடக்குதுன்னு சொல்லி சாப்பாடு பரிமாறணும்.
ஆ சரி.
சாப்பாடு பரிமாறின இடத்துல ஏதோ வந்தவங்க எல்லாம் உரம்புற சரம்பரை எல்லாம் அண்ணன் தம்பிகள் எல்லாம் அங்காளி பங்காளி எல்லாம் வந்திருந்தாங்க.
ம் ஆ
வந்த உடனே எல்லாருக்கும் சாதம் பரிமாற இந்த பாஞ்சாலியில பிடிச்சி அனுப்பணும்.
ஆ ஆமா.
மருமகன் இல்ல, சரி பரிமாற்றுன்னு கொண்டு போய் இலையை போட்டு சாப்பாடு வச்சா.
ஆ
அப்ப என்ன நடந்தது ஏது நடந்ததோ தெரியல.
ஆ
இவ உள்ள வந்து அழுதுகிட்டு இருந்தா.
ஆ
சரி என்னமோ தெரியலன்னு போனா மறுபடியும் போனா மறுபடியும் அழுதா.
ஆ
கொஞ்ச நேரம் கழிச்சு எங்க அண்ணா துரியோதனா துண்டக்கானா துணியக்கானா எந்திரிச்சு ஓடுறாரு. ஓடும் பொழுது தட்டு தடுமாறி கீழே விழுந்தாரு எங்க அண்ணன். ஒரு பொம்பளை.
அட, அது வேற ஒன்றும் இல்லை, திரௌபதா எல்லாத்துக்கும் சாதம் கொண்டுட்டு போய் பரிமாறிக்கான்.
ஆ ஆ சரி.
அப்பா துரியோதனன் என்ன கேட்டானா, திரௌபதா உனக்கு அஞ்சு பேர் கணவன், உனக்கு அஞ்சு பேர் புருஷன், இன்னைக்கு யாருடைய முறை?
ஆ ஆ ஆ சரி. அடா அடா, இந்த விஷயம் எனக்கு தெரியாது.
என்னையும் என்னையும் சேர்த்திக்கவே ஆறா இருக்கட்டும் அப்படின்னு கேட்டானா.
ஆ துரியோதன.
ம் என் தங்கச்சி மடப்பள்ளியில ஒடியாந்து நின்றுக்கிட்டு தான் அழுதுது ஓன்னு.
ஆ சரி,
அப்புறம் நான் என்ன பண்ணுறது, ஏமா அழுகுறேன்னு கேட்டேன்.
என்ன பண்ணீங்க? ஆ ஆ ஆ
இப்படிதானா விஷயம்னு சொன்னான். சரிம்மா, ஏதோ ஒரு மச்சாண்டாரு ஏதோ முறையானவன் தமாசுக்கு விளையாட்டா ஏதோ ஒரு வார்த்தை கேட்டுதான், அதை இதை பெருசா எடுத்துக்காத, எல்லாம் குழம்பு கொண்டுட்டு வந்தா சாப்பிடலான்னு எதிர்பார்க்குறாங்க, குழம்பு கொண்டுட்டு போமான்னு சொன்னேன்.
ஆ விளையாட்ட பேசுறதுதான். ஆ ஆமா, வெறும் சாப்பாடு வச்சுட்டு எவ்வளோ நேரம் உட்காந்துருப்பாங்க.
ஆ மறுபடியும் குழம்பு கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு பாதியிலேயே திரும்பி வந்து அது மடப்பள்ளியில் நின்றுட்டு திரும்பி அழுதுது.
ஆ ஆ ஆ ஆ
ஏமான்னு கேட்டேன். முன்ன கேட்டா அதே வார்த்தையவே திரும்பியும் கேட்குறாரு அண்ணா, நான் என்ன பதில் சொல்லட்டும் அப்படின்னு கேட்டுச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கொண்டுட்டு போ.
நான் எல்லாம் மறுசாதத்துக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மறுபடியும் சாதம் கொண்டு போ. பேசாத சாப்பிட்டா அவனுடைய மரியாதை மிஞ்சும்.
ஆ
ஒருவேளை முன்ன கேட்டா அதே வார்த்தையை இன்னைக்கு யாருடைய முறைன்னு கேட்டா மைத்துனா, நீ அஸ்தினாபுரத்துல இருந்து யாகத்துக்கு இங்க இந்திரபிரஸ்தம் வந்துட்ட.
கேட்டா ஆ ஆ வந்துட்ட.
அதனால பானுமதியா அஸ்தினாபுரத்துல இருக்கிறா.
ஆ
இன்னைக்கு பாம்போட முறைன்னு சொல்லிவிட்டு வந்துருமா அப்படின்னு நான் தான் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன்.
நீயா நீயாமா சொன்ன?
நான் தான்டா சொன்னேன்.
அட குடிகெடுத்த பாவி.
ஏண்டா நான் பாம்பு முறைன்னு சொன்னதுக்கு இதுக்கு என்னடா?
என்ன?
மாமா, நீ சொன்ன அந்த வார்த்தை எங்களை கொண்டு வந்து எங்க நிறுத்திருக்கு தெரியுமா?
ஆ ஆ
நீ சொன்னு சொல்லி அவ அப்படியே இந்த சொன்னதை சொல்லிமா கிளிப்பில்ல, அதே மாதிரி அந்த பாஞ்சாலி அறிவேட்டத்தனம் சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிக்காம போய் சொன்னான்.
ஆ ம் ம் ஆ
உலகத்துக்கே தெரியாத விஷயம் இப்படி பாரா சபையில சொல்லிட்டாருன்னு சொல்லி எங்க அண்ணன் ஓடி போய் அந்த மாயமா கட்டப்பட்ட இந்திரபிரஸ்த தூண்ல பட்டு கீழே விழுந்தாரு.
ஆ ம்
அண்ணன் தான் கீழே விழுந்தாரே, ஒரு பொம்பளை மச்சாந்தார் கீழே விழுந்துட்டா என்ன சொல்லணும்?
ஆ ஆ ஆ என்ன பண்ணுறது போட
ஐயோ ஏங்க இப்படி விழுந்துட்டீங்கன்னு சொல்லி ஒரு பரிதாபப்பட்டு கேட்கறத விட்டுட்டு,
பிள்ளைங்க கை தட்டிட்டு சிரிக்கத்தான் செய்யும். ஒரு பிள்ளைங்க விழுந்துட்டான்னு
ஆமா ஆமா.
இவன் என்ன பிள்ளையா?
பொண்ணு அதுவும் அறியா பிள்ளை தான்டா. ஆ ஆ
நீ அப்படி நினைக்கிற. அவன் மேல உப்பரிக்கு மேல நின்றுட்டு என்ன கைத்தடி சிரிச்சா கூட பரவாயில்ல, என்னன்னு கேக்குறா.
ஆ என்ன கேட்டா?
அட மைத்துனா, உங்க அப்பா திருதராட்ச மாமனனுக்கு தான் கண்ணு தெரியாது எத்தனை நாள் நினைச்சோம்.
ஆ சரி, நீ குருடுன்னு சொன்னாங்க.
ஆமா, போயும் போய் அவருக்கு பிறந்த உனக்குமா கண்ணு தெரியாதுன்னு சொல்லி கை தட்டின்னு மேல நின்று சிரிக்கிறான் மாமா.
ஆ ஆ சிரிச்சிட்டு போது அதுக்கு என்ன, என்னையெல்லாம் பார்த்து எத்தனையோ பேர் சிரிக்கிறாங்க.
உனக்கு தான் ஒண்ணு இல்ல, சிரிச்சா என்ன சிரிக்காட்டி என்ன?
நான்லாம் கண்டுக்கிறது இல்லை.
எங்க அண்ணன் அப்படியா கோபக்காரரு? அடி பாவி, இப்படிப்பட்ட ராஜராஜாக்கள் முன்பதாக என்ன பார்த்து கை கொட்டி சிரிச்சுட்ட.
ஆ ஆ ஆ
சிரிச்ச உன்னை சீமையை நீ வைக்க கூடாது, நகைத்த உன்னை நீ நாட்டிலேயே வைக்க கூடாது.
ஆ
உன்னை எப்படி கை கொட்டி இந்த சபையில என்ன பார்த்து சிரிச்சியோ, இதுக்கு பலிக்கு பலி வஞ்சகத்துக்கு வஞ்ச நான் தீர்க்கல என் பேர் துரியோதனன் சொல்லி அன்னைக்கு பாரா சபையில எல்லாரையும் அன்னங்களிட்டு ஆடுகள் போல தலைகுனி நிக்க செய்து அவளை மாலா துயிலிருந்து நாட்டை விட்டே காட்டுக்கு அனுப்பினார்.
ஆ
எல்லாத்துக்கும் காரணம் இதுதான்.
இப்படி நடக்கணும் தான் நான் வேற மாதிரி கூட சொல்லியிருப்பேன்.
ஆமா, இது சொன்னதே போதாத, இவ்வளவு கொண்டு கொண்டு விட்டுட்டியே. அதனால அப்படிப்பட்ட பாஞ்சாலிய இப்படி முப்பட்டியா சரைச்சிட்டு இருந்துட்டா அப்ப துரியோதனையும் கர்ணனையும் அவன் தம்பிமாரெல்லாம் கூட்டிட்டு வந்து காட்டணும்.
சரி. ஆ
துரியோதனன் என்ன செய்வான்? அட பாவமே, நம்ம கிட்ட சண்டைக்கு வந்து நிக்கணும்னு சொல்லி எதிர் திசையில் நின்னானே பீமன், அந்த பீமனையே தர்மராஜா இப்படிப்பட்ட வஜ்ரத்துல கட்டி வச்சுட்டாரே, இவரெல்லடா நாடாளக்கூடிய அரசன் அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் கோபம் தெரிஞ்சிடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வீம மேலே இருக்கிற கோபம்.
திரும்பி பார்த்தா பாஞ்சாலி நம்ம கைத்தட்டி சிரிச்சாலே பாஞ்சாலி, அவளையும்
அன்னைக்கு அவுத்துவிட்ட கூந்தல இன்னும் முடியாத நான் சபதம் நிறைவேற நிறைவேறன்னு திரௌபதா தெரிகிறா.
ஆஹ்
இதையே முப்படியா தெரிஞ்சு விட்டா அவன் என்னத்த முடிய போறா?
இருந்தா தான் எடுத்து முடியுவா, அதையும் முப்பட்டியா தெரிஞ்சு வச்சுட்டா துரியோதனன் வந்து பார்த்தா நம்மளை பார்த்து ஏளனமா சிரிச்சவழியே இந்த கதி செஞ்சுட்டார் அண்ணா தருமர், இவர் தான் நாடால தகுதியான ஆளுன்னு சொல்லி அப்படி கோபமா அத்தனையும் எங்க மேல இருந்து போயிடும்.
இருந்தாதான முடியுவா? ஆ ஆ ஆ சரி.
கர்ணராஜா வந்து பாப்பாரு, உன் சிரசை நான் இருப்பேனா, என் சிரசை நீ இருப்பாயா என்று சொல்லி சின்னஞ்சிறு வயசுல இருந்து ரெண்டு பேருக்கும் ஒரு எதிர்வாதம் நடந்து கொண்டே இருந்தது.
ம் அரங்கேற்று இருந்து அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும்
அன்றிலிருந்து இன்று வரை ஏற்பட்ட பகையை தர்மராஜா ஒரு நிமிடத்துக்குள்ள பாத்தியா நம்மளை எதிர்த்து வந்த நான் கம்பத்துல கட்டி வச்சுட்டாருன்னு சொல்லி கர்ணனுக்கும் எங்க மேல அந்த பகை போயிரும்.
ஆ
அவரவர் வைத்த சபதமும் நிறைவேறாது. இந்த பாரத போர்க்களமும் நடக்காது, நடக்கவும் விட மாட்டோம். ம்
மூணு தூணு நிறுத்தணும்னா பீமனை ஒரு தூண்ல, அர்ஜுனனை ஒரு தூண்ல, இன்னொன்று சும்மா இருக்குதா தாரையா கட்டுறது?
ஆ ஆ மாமா, அதுல கட்டுறதுக்கு தான் மாமா ஒரு முக்கியமான ஆள் இருக்கிறான்.
ஆறாவை
அவரை மட்டும் புடிச்சு கட்டிட்டோம்னா எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே முக்கால்வாசி முழுசும் போயிடும்.
அவன் அவனை புடிச்சிட்டு வந்து கட்டுறான் போத.
அந்த ஆளை சர்வ சாதாரணமா கட்டக்கூடாது மாமா. இப்ப எங்க அண்ணன் பீமனை புடிச்சு கட்டுறதுன்னா கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம் திமிருவான்.
ஏன்னா கொஞ்சம் பலசாலி, புடிச்சு கட்டினா திமிருவாரு, அவர் கட்டுறது கஷ்டம்.
ஆமா
எங்க அண்ணன் அர்ஜுனனை கட்டுறதும் கொஞ்சம் சிரமம் தான்.
ஆமா ஆமா, சில்லறை
ஏன்னா
ஆமா ஆமா,
வேலை செய்யறாரு.
அவரும் கொஞ்சம் வில்லாளி.
வில்லாளி.
ஆமா, பத்தினி பாஞ்சாலி என் ஒருத்திக்கு மட்டும் பொண்டாட்டி இல்ல, அஞ்சு பேத்துக்கு பொண்டாட்டி.
ஆ இல்ல அஞ்சு பேத்துக்கும்
நான் புடிச்சு கட்டுனா ஏன்டா நீ உனக்கு மட்டும் பொண்டாட்டி, எங்களை கேட்காம ஏன்டா புடிச்சு கட்டுனா அண்ணன் தம்பி எல்லாரும் சண்டைக்கு வருவாங்க.
சரி.
ஆனா நான் சொல்ற ஆளை புடிச்சு கட்டிட்டா ஏன்னு எந்த நாயும் கேட்காது.
ஆ ஆறா அவனை பிடிச்சாந்து கட்டுறான் போத அப்படியாப்பட்டவனை.
சாமி, அப்படின்னா அது ஒரு கேப்பா இருக்குதா?
ஆ அனாதிதான் ஏதோ ஒண்ணு, அதனாலதான் இத்தனை நடக்குதுன்னா அவனை கட்டணும்டா, கட்டணும்டா.
யாரும் ஏத்தது இல்லப்பா. ஆளை கட்டி விட்டு அந்த ஆள்னாலதான் இத்தனையும் நடக்குதுங்கிறேன்.
யாரா அவன் முடிச்சாந்து கட்டுறான் பூர்த்தியா?
அந்த ஆளை சர்வ சா ஆ அந்த ஆள அவர் நல்ல மனுஷன்.
ஆ சரி.
அந்த ஆளை எப்படி கட்டணும்? சர்வ சாதாரணமா கட்டக்கூடாது.
ஆ
இந்த கால் இப்படி வச்சு தெரியுமா உனக்கு? ஆ அப்படி வச்சுக்க.
நல்லா நிப்பண்டா அரை மணி நேரம் கூட.
இப்படி பின்னாடி கையை கட்டிக்க, இப்படி தலையை இப்படி குனிஞ்சிக்க.
ஆ
ஆ இப்ப நல்லா குனிமாமா. பொறுமை பொறுமை.
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
ஆ ஆமா ஆமா, இப்படி புடிச்சு கட்டணும்னு சொன்ன பாத்தியா? இந்த மாதிரி வேற யாரையும் கட்டுறது இல்ல, உன்னைத்தான் மாமா புடிச்சு கட்டணும்.
ஏய்
நீ ஒரு ஆள் இருக்கிறதுனால தான் எங்களுக்கு எத்தனை தொல்லையும்.
அப்படியா? என்ன நீ கட்டுறியா?
ஆமா மாமா.
உங்க அண்ணன் வீமனை கட்டு, நான் வேண்டான்னு சொல்ல.
ஆ ஆ ஆ
அர்ஜுனை பிடிச்சி கட்டு. உன் மனைவி திரௌபதிய கத்திரிக்காயாட்ட அரிஞ்சு கூறு கோடை கட்டி ஏலம் போட்டு வீ, நான் வேண்டாங்கள.
ஆ ஆ மாமா
ஏ சகாதேவா, கட்டாதீங்க, உன்னால் ஆகுமா போடாதீங்க. இந்த உலக ஞானத்தான் என்னை கட்ட உன்னால் ஆகுமோ போடாதீங்க. உலகத்தால்
ஓஹோ,
இந்த உலக ஞானத்தான் என்னை கட்ட உன்னால் ஆகுமோ போடா.
கட்ட முடியாதா? என்னால கட்ட முடியாதா?
ஏண்டா நான் எப்படியாப்பட்டவை?
ஏன் மாமா இவ்வளவு கோவத்துக்கு? ஆ
இந்த உலகத்தை எல்லாம் ஒரு அடியில் அளந்தவை.
இந்த உலக அளந்தவனை என்ன கட்ட உன்னால முடியுமாடா?
ம்?
என்ன கட்ட உன்னால முடியுமாடா?
உலக அளந்தியா?
ஆ அன்னைக்கே அளந்துட்டா அன்னைக்கு இன்னும் இன்னும் அதிகமாக அளந்துருப்பேன்.
எப்போ? அன்னைக்கு நான் இல்லை நீ அளந்ததை பார்த்ததுக்கு. நான் இருந்திருந்தா நீ அளக்கிறது அளக்காது தெரிஞ்சிருப்பேன்.
ம்
ஓ பார்த்தா
என்னைக்கோ நடந்ததெல்லாம் என்னைக்கு பண்ணுன பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கு தெரியும் நீ.
இந்த அரிய கட்ட உன்னால ஆகுமாடா? சொன்னது தவறு மாமான்னு வாய் மேல போட்டு போட்டுக்கிறா வாய்.
போட்டுக்க போட்டுக்க,
மாமா
ஆ
வாசம் வந்துடும் போட்டுக்க.
நான் கட்டிடுவேன். இப்பவும் சொல்றேன் கேட்டுக்கங்க. எங்க அண்ணன் தம்பிங்களை கட்டுறதெல்லாம் சிரமம், ரொம்ப கஷ்டம்.
ஆ
ஆனா இதை கட்டுறது இருக்குதே, இதை கட்டுறது ரொம்ப சுலபம்.
வீதியில இப்படி பைத்தியக்காரன் தெரியுற அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க என்ன?
அதானே இந்த பையன் இப்படி பேசுது.
மாமா நிஜமா கட்டிடுவேன்.
என்ன நீ
ஆமா, நான் எப்படி தெரியுமா கட்ட முடியும்னா மாமா உனக்கு அரியையும் நானே அரை நொடி பொழுதில் கட்டிடுவேன். அரை நொடி பொழுது கட்டிடுவேன். மாமா உலகால்தான் உந்தானையும் ஒரு நொடி பொழுதில் கட்டிடுவேன். மாமா உலகாலந்தோ உந்தானையும் உலகாலந்தோ உந்தானையும் மாமா ஒரு பொழுதில் கட்டிடுவேன்.
செல்வா கொஞ்ச நேரம் சும்மா இல்லை, இந்த பையனை கவனிக்கிறேன். உலக அளந்தவன
மாமா இந்த உலகளந்தேன் உலகளந்தேன் உலகளந்தன்னு சொல்லிட்டு திரியிறியே, இந்த உலகளந்தோன் உன்னை ஒரு நொடி பொழுதுல நான் கட்டிடுவேன்.
உலக அளந்தவன
இந்த அரி அரி அரின்னு சொல்லிட்டு திரியிறியே.
மனசார இந்த பையன் சடக்கு போட்டு சொல்றான் என்கிட்டயே.
அவனுக்கு முக்கியமான வேலை.
ஆமா மாமா, இப்பவும் சொல்றேன், கட்டிடுவேன், நீ கம்முன்னு போயிரு.
ஏய், என்ன கட்ட உன்னால முடியுமா?
கட்டிடுவோம் மாமா, நிச்சயமாக.
உண்மையா? நிஜமா?
ஓ தலை மேல ஆணையா?
அஞ்சு மனுஷன் ஒன்னா கூடிக்கிட்டு அசிங்கம் பண்றான்.
சாமி
ஏய் வேண்டாம், ஏதோ வாய் தவறி சொல்லிட்ட மாமா, சொன்னது தவறு அப்படின்னு சொல்லு.
ஆ ஆ ஆ
நானும் பெரிய மனசு பண்ணி விட்டுறேன்.
யார்? நானு நானும் மன்னிப்புன்னு கேட்டுக்கிறதா?
ம் ம்
நான் சொல்றேன் நீ கேளு. ஏதோ தெரியாதனமா உங்ககிட்ட விளாண்டுட்டா நீ என்னை பிடிச்சி கட்டினாதான் கட்டிடு, நான் சொன்னது மன்னிச்சுக்கோன்னு சொல்லி நீ கேட்டு போயிரு.
ம் நானு
ம் ஏமாமா நிச்சயமாக உங்களை நான் கட்ட முடியும்.
ஏய் உண்மையா என்ன கட்ட முடியும்? சத்தியமா?
ஆ
சாமி எதுக்கும் நம்ம வரும்போது ஒரு சவனாச்சு,
ஆ ம்
நாம பின் வாங்கிக்கலாம, கட்டினாலும் கட்டி போடுவோம்.
நானா நானா பின்வாங்கிறதா?
ஆ நான் ஆ
முன்னாடி வச்சா பின்னாடி வைக்க மாட்டாங்க,
ஆகிட்ட
அதுதானே.
முன்ன வச்சதை பிறந்த வைக்க மாட்டேன்.
வழக்கமே கிடையாது.
அப்படி இல்லையா? முன்ன வச்சா செலவு அதிகம், வர வச்சா ரெண்டு கட்டு
ஏய் என்ன சொல்றது, என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
இல்ல.
கால
அப்படியா? சரி சரி.
மாமா நிச்சயமாக கட்ட முடியும் என்னால.
சகாதேவா, அப்படியா?
ஆ ஆ
சரிடா. அதனால இந்த இடம் சரிப்பட்டு வராது, உனக்கு தனியான இடம் கூட்டிட்டு போறவா.
ஆ ஆமா ஆமா, இந்த இடத்துல உன்னை பிடிச்சி கட்டிட்டு எங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் சண்டைக்கு வருவாங்க. வா, உன்னை வேற பக்கம் பிடிச்சி கட்டுறேன்.
ஓய்,
இங்க கட்டினா எல்லாரும் நாலு பேர் பார்ப்பாங்க மாமா.
சாமி பயந்துக்கிறாரு.
அப்படியா?
ஆ ஆ
ஏய், நான் எதுக்கு தனி இடத்துக்கு கூட்டு போறேன் தெரியுமா?
அவமானம் தாங்க முடியாம.
இல்ல, எனக்கு திடீர்னு கோவம் வந்து எதையோ ஒண்ணு செஞ்சிட்டேன்னு வச்சுக்க, அந்த பெரிய மனுஷன் கோவிப்பாரு, ஏன் மாமா அந்த பையன் தான் ஒரு சின்ன பையன்
ஆ ஓ ஆ உனக்கு எங்க போச்சு புத்தி?
அப்படியே கேட்பாரு.
ஆ
அதனால அவங்ககிட்ட என்ன மாமா உனக்கு விளையாட்டுன்னா ஒரு பாவம் மனசு சஞ்சலப்படுவாரு.
ஆ சரி சரி சரி, வாங்க. எங்க போலாம்?
வாடா என் பொண்ணு வாடா. ஓ, பகவான் தனியாக சகாதேவனை அழைத்து வந்து பதினாறாயிரம் சுரூபங்களை எடுத்து பகவான் சகாதேவன் முன்னாடி சகாதேவனை யுத்தம் செய்கிற விதம் காண்க.
ஆ.